Hello friends, welcome to my YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பாலாக்கீரையில் பருப்பு போட்டு எப்படி நம்ம கடையிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, நான் ஒரு கட்டு பாலாக்கீரை எடுத்துருக்கிறேன். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம பிரியம்தான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள். நான் பண்ணுற சமையல் நீங்களும் பண்ணி பார்த்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் இந்த குட்டி குக்கரில் அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கு. சரிங்களா? பருப்பை ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். இந்த வெங்காயமும் போட்டுக்கலாம், இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோக்கான மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். குட்டி ஸ்பூன் தான். நீங்கள் விளக்கெண்ணெய் பயன்படுத்துகிறதுனா விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டுட்டோம். இந்த பருப்பை வந்து நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். சரிங்களா? வேக வச்சுட்டு பார்க்கலாம். மண் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் மண் பாத்திரம் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எதில் கீரை வேக வைக்கிறீங்களோ அதிலே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணியில் தான் இந்த கீரையை ஊற வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்படி அள்ளி வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி மட்டும் போதும். இதை வந்து நான் சின்ன அடுப்பில் ஃபுல்லாக வைக்கிறேன். அப்புறம் அது கொதித்த உடனே நம்ம திருப்பி விடுவோம் கீரையை. அப்போ மட்டும் சிம்மில் வச்சு விட்டுடலாம். அதுக்கடுத்து சிம்மிலே இருக்கட்டும், கீரை வேகிற வரைக்கும் சிம்மிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கீரை வந்து நம்ம கடைஞ்சிட்டோம், வெந்துருச்சு, கடைஞ்சிட்டோம். இந்த இவ்வளோக்கான தண்ணி இருந்துச்சு, நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து பருப்பு வேக வச்சிட்டோங்களா, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நான் வந்து இதில் சீரகம் போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் என்ன பண்ணேன்னா கீரையில் போட்டுட்டேன். நீங்கள் பருப்புலேயே கூட போட்டுக்கலாம், இல்லாட்டி மறந்துட்டிங்கன்னா கீரையில் போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம நல்லா கடைஞ்சிடலாம்.
பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா கடைஞ்சிட்டோம். இதை வந்து இந்த கீரையோடு நம்ம சேர்த்துக்கலாம். சரிங்களா? நான் வந்து மத்தியானம் ஒரு டயத்துக்கு செய்கிறதுனால ஒரு கட்டு தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் ரெண்டு கட்டு கூட குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு கட்டு கூட போட்டுக்கலாம். ஆனால் பருப்பு இந்த அளவு போட்டால் போதும். ரெண்டு கட்டு போட்டாலுமே இந்த அளவு பருப்பு போட்டால் போதும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு தான் போடுறேன். இது இப்படி நல்லா க கலக்கிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் குட்டி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வயசானவங்க பெரியவங்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டிருக்குறோம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். பாருங்கள், வடைச்சட்டியில் நம்ம எண்ணெய் காய வச்சிட்டோம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா அது உடம்புக்கு குளிர்ச்சின்னு. நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்திங்கன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. இல்லை ஆயில் தான் பயன்படுத்துகிறோன்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பாருங்கள், வெந்தயம் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு அஞ்சாறு ஒரு வாசத்துக்கு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் கடுகு பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நான் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தாளிசம் பண்ணிட்டோம். நல்லா முருகலாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஊற்றினோடனே டக்குன்னு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா மணக்கும், உங்களுக்கு சாப்பிட்றக்கு ஆசையாக இருக்கும். சரிங்களா? தாளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மணம் அதில் நல்லா நிறைஞ்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அருமையான கீரை கடைசல் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.